ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுகிறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
எப்படி எப்படி
ஓயா சொட்டகாக்க தமிழ் எப்படி
யாரு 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 இந்த பக்கம் இந்த பக்கம் வா.
இந்த பார்க்கல பட்டாங்க பழகாலத்துக்கு தான்ப்பா.
பாலா, யார் பாலா ஒத்துக்கிட்டு இருந்தா? யாரா பாலா? யார்
அருமையா இருக்குது.
என்ன தாராங்க?
ஏன் பை பைத்திய புண்டையா, ஏன் அப்படி களைச்சு போற?
என்ன சொன்னா? கோமாளியா?
ஏண்டா ஆறாயிரத்து தூக்கம் வருது, உங்களுக்கு வராது.
சப்போர்ட்
ராகு கேது சுக்கிரன் சனியும் சூத்த கிழிச்சிட்டு இருக்கிறான்.
ஏண்டா சப்போர்ட் சோறு போடுறப்ப என்ன என்ன பேசுனாங்க?
ஆகாது சொல்லுங்க.
சப்போர்ட் பேசுவாங்களா?
அந்த அக்கா வரலைங்க, தூங்கி போயிட்டாங்களோ.
என்ன அக்கா வரலையா? அதனால தப்பிச்சுக்கிட்டேன்.
ஆமா,
இளவச்சர் அறிவழகா?
என்ன இருந்தாலும் மனசை விட்டு போயிட்டு
ஏண்டா
விடுங்க.
என்னாச்சு?
இல்ல சென்ட்ரிங் வேலைக்கு போறெல்லாம் பிடிச்சிட்டு அடிக்கிறாங்க.
அதுக்கு கேட்டாங்களா? கேட்டாங்களா?
இல்ல மத்தாளக்காரன் சொன்ன சொன்னான்னு சொன்னேன், அவன் துணி பிடிச்சி வந்தேன்.
ஏய் இதே இல்லைன்னா என்னடா பண்ணுவ?
சரி சரி சரி.
என் அமைச்சர் அறிவழகா? என் அமைச்சர் அறிவழகா?
அமைச்சரா இருந்தா நானா மாதிரி சாமி இங்க வந்து வீடு வாங்குறேன்.
அப்படியா?
கையில பிடிச்சிட்டு தூங்க மாட்டேன்.
என்னத்தா அப்படி?
ஏனாவே
என் சேனாதிபதியே ஏடா
நானா தாங்க ஞானகோதியை கேளுங்க மகாஜனங்களே, விடிய விடிய கூத்து அப்படி பட்டாசு அருமையா இருக்கும். ஆனா டான் அஞ்சு மணிக்கெல்லாம் கோமாளி செத்து போயிடும்.
சொன்னாங்கல்ல? ஏ யாரம்மா?
என்னடா முழிக்கிற? என்ன முழிக்கிற?
யாரா?
அவன்கிட்ட அப்படியே பேச போடுவேன். அடியே போயாடு. ஆளுகிட்ட என்ன நினைக்கிற? பத்து பச்சா சம்பளம் என்ன நினைக்கிற?
ஏ யாரா பேசுறா?
அங்க உன்னை பேசனா அப்படியே ஓமன மாதிரியே பாருங்க.
யார சொன்னா? யார திட்டிட்டு இருக்கிற?
நான் ஒரு தமிழன்.
தமிழன்
நான் தமிழ்நாட்டுல பேசுறது அறுபது கூதி இல்லையோ?
என்ன? ஏய் அருகதி இல்லையான்னு கேட்கணும்.
அந்த தேவடியாட்டு பையனை
டேய் யாரா யாரா? அப்படியே உரி உரின்னு உரிச்சு போடுவேன். ஆமா,
இப்பெல்லாம் எவ்வளவு தோலுக்கு போகுது?
என்னத்துக்கு தோலுக்கா?
ஆட்டு ஆட்டு தோல் உரிக்கிறது.
எந்த தோலுக்கு? ஏண்டா என்ன பார்த்தா தோல் உரிக்கிற நாட்டு மட்டும் தெரியுது.
அட ஒன்லி சென்ட்ரிங் வேலை தான்
ஏன்டா ஞாபகப்படுத்துற?
சொல்லி தொலையும்.
ஏய் என் மனை தளபதியே, என் சேனாதிபதியே, நான் வரும் தருவாயில் ஏன் எதையும் தாக்குற?
நானே தாங்க, நானே தாங்க மகாராஜா. ஆமா தாங்க, ஆமா தாங்க.
பந்த பந்தக்கால் நட்டிட்டாங்களா?
அதை நிறுத்தி கொடுத்தா வேக்காடாகுது. ஆமா தாங்க.
நான் வரும் தருவாயில் என்னை யார் என்று புரிந்தாய்?
ஆ தாங்க சொன்னா புரியும், தெரியும்.
சொன்னால் சொல்லாத விட்டால் கற்றவனுக்கு தெரியும்.
சொட்டு பட்டால் வராது. தலைவர பெருமை கல்வி கல்வி.
யா ஐயா பிள்ளை கிடைக்கலையா?
ஒரு மனுஷன் பொறுமையா இருந்தா யாருமே கூட சேனை பண்ணலாம். பொறுமை பொறுமை முக்கியம்.
பொறுமையா எனக்கா?
சொல்லுங்க.
அது கிடையாதுடா எனக்கு.
நில்லுங்க.
சாராங்கம். ஏய் டேய், என்ன மொனவுற?
பேசுங்க பேசுங்க நீ பேசுங்க, நீங்க சும்மா தமாஷு பண்றாத.
என்னடா மொனவுற? ஆமாடா.
நீ பேசுங்க.
அந்த தேவலோகத்தில் சபைக்கூடியபடியா?
அது ஒரு தேவூர் சபை இல்ல, தேவர் சபை,
ஏன் செட்டி பட்டியல இந்த பூலோகத்தில் சபைக்கூடியபடியா?
அழகிய ராஜ புண்ணியமான சபை.
ராஜ உடையமான சபையிலே ஆனாபிர் தப்பமார்கள், பெண்ணாய்வர் அருமர், சிறியார் பெரிய பள்ளிக்கு செல்லம்.
ஆ அப்பார்கள், அருமறை தாய்மார்கள், சிறியார் பெரியார், மாணவ மாணவிகள்,
ரயிலுக்கா வரா இல்ல கூட்டத்துல கோயந்தா போடுறியா?
இல்ல சிறியார் பெரியோர்.
ஏன் அவ்வளவு அவசரம்?
இல்லைங்க, நீங்க சொல்றதை அப்படி பண்ணாலும் சொல்றேன்.
அட அப்படி டேய், என்ன சர்வ சாதாரணமா நினைக்காத, சரியா?
ம் சிறியார் பெரியோர்.
நான் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு டக் டக்குன்னு பதில் உரைக்க வேண்டும்.
மறுபடியுமா சொல்லு.
ஆமா, நான் வரும் தருவாயில் நான் யார்?
டக்கு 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 புக்கு.
என்னுடைய நாடு நகரம் என்ன? டக்கு புக்குண்டு.
நீ தானே டக்கு டக்குன்னு சொல்ல சொன்ன.
அப்படி இல்லப்பா, ஐயோ உனக்கு புரியல. அதனால எப்படி தெரியுமா? அதாவது நான் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு சரியாக ஊம் கொட்ட வேண்டும்.
என்ன கொட்டணும்?
சரியாக ஊம் கொட்ட வேண்டும்.
கேளு கேளுங்க, கரெக்டா கொட்டுறேன்.
அப்படியா?
நான் எத்தனை பேர்த்த வேலை விட்டுருக்கோம்.
அப்படியா? அந்த தேவலோகத்தில் சமைக்கூடியபடியா? இந்த உலகத்தில் சமைக்கூடியபடியா? ஆனவர் தப்ப
ஊம்
ஏய் ஏய், என்ன அங்க போவாத?
ஊம்.
என்னடா நான் என்ன அந்த வேலைக்கடா வந்திருக்கேன்?
நீ தானே ஊம் கொட்ட சொன்ன.
ஏய், அதான பண்ண சொல்ல.
ஏன்டா ராவுடி பண்றீங்க?
ஏய், நான் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு பின்னாடியே சொல்லணும்டா.
பின்னால சொன்னா கவிச்சு அடிக்கும்டா.
என்னப்பா அத்தத்துக்கு பதில் வச்சிருக்கான்.
சொன்னா தானே தெரியும். ஒன்றரை மணி நேரமா சொல்றேன், என்ன சொல்றான்னு தான் தெரியல.
ஆனாவர் தப்பவர்கள், பெண்ணாய்வர் அறுபட தாய்மார்கள், பெரியார் பெரியார், பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகளும் இந்த சிங்கார சபையிலே யாவற்ற கடல் அலை போல அமர்ந்திருக்காங்க.
அப்பார்கள், தாய்மார்கள், ஆ ஆ ஏகப்பட்ட கூட்டம், எல்லாம் இறங்காது.
ஆமா, எள்ளு போட்டா ஏ
பந்தல போட்டா புளுத்துமா?
ஏன்டா அப்படி டே ஓய்ந்தா, ஏன் அப்படி உனக்கு இப்படி? ஏய், யாவற்ற பேர் அலைக்கடல் போல அமர்ந்திருக்கிறாங்க.
ஆமாங்க.
அவர்கள் சார்பாகவும் இன்னும் சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் இன்னும் ஸ்ரீ கலைமகள் கவிஷ் நாடக சபா இன்னும் கோவிந்தராஜ் கோமாளி வாத்தியார் சார்பாகவும் இந்த ஊர் உதவிக்கல் சார்பாகவும் என் முத்தாட முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
அண்ணா, இருந்த போதிலும் நாட்டுக்கு நாடு, நாட்டுக்கு நாடு அருமை பெருமை சிறந்தா அழகு திரு பொன்னாட்டின் பெயர் என்னப்பா?
ஆ ஓய் மகாநாடு, அழகு பொன்னாடு, தமிழ்நாடப்பா.
ஏன் தமிழ்நாடுங்கிறது இருக்கிற யாருக்குமே தெரியாதா?
தமிழ்நாடு இங்கிலீஷா? தமிழ்நாடு
தமிழ்நாடு தெரியுது. தமிழ்நாட்டுக்குள்ள என்ன ஊரு?
ஒரு கிராமம்,
கிராமங்கிறது கூடவா தெரியாது?
புழுதிக்காடு, மண்ணு புழுதி, செம்மண்ணு.
என்ன புழுது, என்ன மண்ணு, என்னடா எல்லாத்துக்குமே பதில் சொல்ற. அதனால தான் உன்னையவே எல்லாம் கேக்குறாங்க.
இப்ப என்னங்கிற?
என்ன ஊர் அது?
என்ன ஊரு? என்ன ஊரு தெரியல. ஆறு நக்கிறதுக்கு வேஷம் போட்டேன்.
என்னப்பா ஏய், செட்டு வாத்தியார் யாரு?
நானு என்னது
செட்டு செட்டு யாருது? ஆளுங்களுக்கெல்லாம் கூத்து இருக்குன்னு போன் பண்ணி சொன்னதாரு.
என்னது?
கூத்து வெத்தலை பாக்கு வாங்கினதாரு.
நானு டபுள் கிளி என்னது?
ஆட்டோ யாருது? ஒண்ணு தானே.
ஆட்டோ ஓய் ஆட்டோ விடிய விடிய என்னது?
ஆட்டோ ஓனராரு? ஆட்டோ ஓனரு ஏ
விடிய காலம் லோனுக்காரந்து
ஏண்டா
லீவு கட்டலன்னா கொடுத்து வாழ தூக்கிட்டு போக மாட்டோம்.
அதில்லப்பா, இப்போதைக்கு ஆட்டோ ஓனர் யாரு? யார் பேர் இருக்குது?
நானு என் பேரு நானு நானு ஆ
உன் பேர்ல தான் இருக்க. செட்டு வாத்தியார் யாரு? செட்டு கோவாளி யாரு? எல்லா வேலையும் தானே. எல்லாத்துக்கும் சாப்பாடு வாங்கி கொடுக்க முதற்கொண்டு எல்லாம் நீ தானே பண்ற.
ஆ ஆ கூத்துன்னு சொல்லிவிட்டு யாரு புண்டையடா கூத்து வரீங்க?
நீ நீ தானே சொல்லணும். என்ன ஊருனா அது? சாவர மாதிரி கேக்குறாங்க. ஒரு ஆள் கோலுக்கானூரா?
வா கடை வாங்கிட்டு வா.
என்னத்தா கோலுக்கார நூறு என்றால் ஜலகடாபுரம் அறியாமல்ல நூறு என்றால் தாய் திறந்த மச்ச நாடாகும்.
கோளுக்காரனூரு என்ன ஜனதாபுரம் அருகில் உள்ள கோளுக்காரனூர் என்றால் சொந்தமான தாய்த்து நாடு.
இந்த மச்ச நாட்டிலே எதற்காக இந்த அரங்கேற்றம்?
ஆ என்ன எட்டு மரத்த முனியப்பன்.
எட்டு வருத்த முனியப்பன் அவருடைய அவருடைய திருவிழாவை முன்னிட்டு நமக்கு ஓரிரவு சதுர நாட்டியம் வச்சிருக்கிறாங்க.
ஆமா, என்ன என்ன மாசத்துக்கு ஒரு கால என்ன பண்டு விட்டு அந்த பண்டை சிறுவெல்லாம் பெருவெல்லாம் வசூல் செய்து ஒரு இரவு தெருக்கூத்து நாடகம்.
பண்டு விட்டு வசூல் செய்து, ஆமா, முனியனுப்புக்காக அவர்கள் இந்த ஊர் பொதுமக்கள் அவர்கள் எப்படி இருக்க வேண்டும்?
யாரு எட்டு மரத்து முனியப்பன் கோவில். ம் ஆ ஆ ஆ
எந்த முகமானாலும் தங்க முகமாக இருந்து கூட்டம் கிடையாமல் கொண்ட பூ வாடாமல் ஆண் பிள்ளை போன பக்கம் வருஷப்பட்ட ஆண்டு பெண் பிள்ளை போன பக்கம் பெருத்து பெருகி வாழையடி வாழையடியாக வம்சம் வளர வேண்டும் என்று அந்த முனியப்பனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆண்டி
ராமா ஜெயம்.
ஆ
இன்று அரங்கேற்றம் செய்துள்ள நாடகம் என்ன?
நீ என்னத்துக்கு தான் இப்ப வந்துட்டுன்னு எனக்கும் தெரியல, நாடகத்து பேரும் தெரியலையா?
ஏண்டா
அருமையா நாடகம்.
என்ன நாடகம்?
ஆமாங்க, சூப்பரா நாடகம்.
என்ன சொல்ற? என்ன என்ன என்ன?
இந்த நாடகத்தை மட்டும் போட்டுட்டா ஒரே சனம் கூட கூத்து பார்க்காது.
ஏ அப்பேற்பட்ட நாடகமா?
டிவிக்கு முன்னாடி தான் உட்காந்துட்டு இருக்கோம். ஆமாங்க, அப்படியேப்பட்ட நாடகம்.
என்ன நாடகப்பா?
மாத்திரை போட்டியா
ஏண்டா எதுக்கு கேக்குற?
போட நிலமை வரும்.
என்னப்பா பேசுற? என்னப்பா பேசுறீ நீ?
அருமையா நாடகம். இந்த ஜீ தமிழ் போறாங்களே செம்பருத்தி, வெள்ளத்தந்தது கதவு, பூவே பூச்சோடவா, யாருட்டி நீ மோகினி.
செம்பருத்தி கதவு கூடவா? இந்த பகையெல்லாம் தீர்த்துக்கிட்டியா?
இது நாடகம் தானே,
அதெல்லாம் டிவியில போடுறது சீரியல்.
மகாபாரதம் இல்ல, சூப்பரானம்.
சிவபுராணத்தில் ஒரு பாகமாக வழங்கப்பட்ட நூறு வாசல் கர்வப்பங்கம் இல்லை என்றால் பெரியாண்டிச்சி பிறப்பு.
ஆ இல்லை என்றால்
இந்த நாடகத்தில் சிறுவர் சிகிச்சை போல் வாய்த்து ஒரு புளியை போல் பதினாறு ரெண்டு வேகை போல் வந்துள்ளேன்.
பிறப்பு. ஆ போல் போல். ஆ அடட, யாரு என்ன என்ன லோனு கட்டுறது காசு இல்லைன்னு.
என்னுடைய நாடகம் என்ன? என்னுடைய விருத்தங்கள் எல்லாம் நான் எதுக்குடா வந்திருப்பேன்? டேய், என்னை பார்த்தா காசுக்கு வந்தவனாடு தெரியுதா?
அடடே.